திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வெடியங்காடு ஊராட்சி ஒன்றியத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாட்களாக உயர்த்தியதை குறித்து மாநில திமுக அரசு பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறது. பாஜக சார்பில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி பிரச்சாரப் பிரிவின் மாநில தலைவர் திரு டி.எஸ். பாண்டியராஜன் அவர்களின் வழிகாட்டுதலிலும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஆவடி அஸ்வின் குமார் அவர்களின் தலைமையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பிரச்சாரப் பிரிவின் சமூக ஊடக மாநில பொறுப்பாளர் திரு சுரேஷ், பிரச்சாரப் பிரிவின் மாவட்ட தலைவர் திரு ராம், ஆர்கேபேட்டை மேற்கு ஒன்றியத் தலைவர் திரு தேவராஜ், மாவட்ட செயலாளர் திரு பாஸ்கர், பிரச்சாரப் பிரிவின் மாவட்ட செயலாளர் திரு சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்ததுடன் தங்களின் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினர்.
இந்த 100 நாள் வேலை திட்டத்தை வந்து நம்ம மோடி ஐயா, நம்ம நாட்டினுடைய பிரதமர், அவர் வந்து 125 நாளா உயர்த்தி இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே? இந்த 100 நாள் திட்டம் இல்ல அப்படின்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, சரிங்களா? 100 நாளை வந்து 125 விவசாயம் பண்றதுக்கு முதல்ல 30 நாள் நீங்க லீவ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ஏரி வேலைக்கு வரலாம். மறுபடியும் அறுவடை காலம் வந்து மறுபடியும் ஒரு 30 நாள் போயிட்டு உங்க சொந்த விவசாயம் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி நீங்க உழைச்ச காசு எத்தனை நாள் நம்ம வருது?